தாம்பரம் மாநகராட்சி அஹ், பெருங்களத்தூர் சித்தேரி இந்த இடத்துல தான் ஆர்சிஎம்மோட நிதி பங்களிப்பில் இன்றைக்கு இது தூர்வாரும் பணியும், அதே போல் அயசந்த் ஆகாய தாமரை ரிமூவ் பண்ணுற பணியும் கடந்த ஒன்றரை மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. ஃப்ளோட்டரும் யூஸ் பண்ணுறோம். இது போல் பக்கெட், ஸ்பெஷல் பக்கெட், ஆகாய தாமரை எடுக்கிறதுக்கான ஸ்பெஷல் பக்கெட்டோட இந்த ஆகாய தாமரையை தொடர்ந்து ஆஹ், இன்னும் ஒரு ஆ- ஒரு மாத காலத்தில் இது முற்றிலுமாக ஆஹ், மக்கள் நடைப்பயணம் செய்யும் அளவுக்கு இந்த கரை தயாராகி வருகிறது. அதே போல் வலைகள்லாம் அமைச்சு உள்ளுக்குள்ளே தாவரங்கள், பூச்செடிகள் இதெல்லாம் வைக்கிறதுக்கான ஆஹ், அனைத்து முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து தாம்பரம் மாநகராட்சி இந்த வார்டு கவுன்சிலர் புகழேந்தி, ஆஹ், இவருடைய பங்களிப்பு ரொம்ப பெருசு. ஜேசிபி மேலே ஏறி அந்த மரத்தில் இருந்த கிளைகள்லாம் வெட்டிட்டு இருப்பார். இவர் அந்த சாலையில் இருக்கிற மக்கள் கூட ஆஹ், கலந்துரையாடி அந்த ஏரியோட முக்கியத்துவத்தை சொல்லுவார். அதே போல் நிறைய விஷயங்களில் இவருடைய ஒத்துழைப்புன்றது ரொம்ப மிகப்பெரிய அபரிதமான ஒத்துழைப்பு. ஆஹ் இந்த மாமன்ற உறுப்பினர்கள் ஆஹ், எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இந்த மாதிரி சிறப்பாக செயல்படுறாங்க. அதில் வந்து புகழேந்தியும் ஒருவர். மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.